அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிளாஸ் என்விரான்மெண்ட் அண்ட் ஈக்காலஜி, சுற்றுப்புறவியல் மற்றும் சூழ்நிலையியல் என்ற டாபிக்ல TNUSRBக்கான வகுப்பு இது. ஓகேங்களா? ஸோ SI பிசிக்கான கிளாஸு. ஸோ சூழ்நிலையியல் ஆல்ரெடி நம்ம நிறைய மெசேஜஸ்லாம் பார்த்தோம், நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலையில் தகவமைப்பு தாவரங்கள். ஓகேங்களா? Ecological adaptation plants. So எந்தெந்த தாவரம் சூழ்நிலைக்கு ஏற்றா போல் எங்கெங்கே வளருது, அந்த தாவரம் என்ன அதை அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கோட கிளாஸை நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ அதில் ஹைட்ரோபைட்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா ஹைட்ரோபைட்ஸ், அதாவது நீர்வாழ் தாவரங்கள், அதுதான் ஃபஸ்ட்டு வரும். அதில் மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ, ஸோ இந்த தாவரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்ப்பரப்பு இருக்கும். நீர்ப்பரப்புக்கு மேலே அதனுடைய அப்பார்ட் the parts இருக்கும். ஓகேங்களா? நீர்ப்பரப்பு அந்த வேறு தண்ணிக்கு உள்ளே இருக்கும். பட் அதனுடைய மேல் பகுதி உடல் பகுதி எல்லாம் மேலே தண்ணிக்கு மேலே இருக்கும். அது வேர் பகுதி மட்டும் தண்ணிக்கு உள்ளே இருக்கும். பட் வேர் பகுதி தண்ணிக்கு உள்ளே இருந்தாலும் அந்த வேர்கள் அந்த தண்ணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய மண்ணில் என்ன இருக்காது, ஃபிக்ஸ் ஆகி இருக்காது. அதுதான் மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், ஹைட்ரோபைட்ஸ், அதாவது ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரங்கள். எடுத்துக்காட்டு உல்ஃபியா அண்ட் ஆகாய தாமரை. உல்ஃபியா பிளான்ட்டும் ஆகாய தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஈகார்னியா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆகாய தாமரை, இது ரெண்டுமே ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். இப்போ ஈக்காலஜிக்கல் அடாப்டேஷன் பிளான்ஸ்ல நம்ம ஹைட்ரோபைட்ஸ் நீர்வாழ் தாவரங்களுடைய வகைகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அடுத்து வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். வேர் ஊன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ரூட்டட் ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதாவது ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ், தண்ணி இருக்கும், அதோட வேர்கள் இருக்கும். இந்த வேர்கள் தண்ணிக்கு உள்ள இருக்கக்கூடிய மண்ணில் ஃபிக்ஸ் ஆகியிருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த பிளான்ட்ஸில் வேர்களும் தண்ணிக்குள்ள மிதந்துட்டு தான் இருக்கும், அந்த மேற்பகுதி தண்ணிக்கு மேலே இருக்கும். பட் இது வேர் பகுதி தண்ணிக்கு உள்ளே இருந்தாலும் அதனுடைய வேறு எங்கே போய் ஃபிக்ஸ் ஆயிருக்கும், மண்ணுக்குள்ளே போய் ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அதுதான் ரூட்டட் ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். ஓகேவா? ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Marsilea and Nymphaea. Marsilea and Nymphaea அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அல்லி மற்றும் தாமரை. ஓகேங்களா? லில்லி அண்ட் லோட்டஸ் பிளான்ட் தான் இதுக்கு மிகவும் எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட், நீரில் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், அதாவது ரூட்டட் ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். நம்ம இதுக்கு முன்னாடி மார்சிலியா நிம்பையா பார்த்தோம் இல்லையா, அது இல்லாமல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரில் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், சப்மர்ஜ்டு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். அந்த முழு தாவரம், இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு தாவரங்களும் ஒன்று நீருக்கு உள்ளே இருந்தாலும் வேர்கள் ரூட் மண்ணில் போய் ஃபிக்ஸ் ஆயிருக்காது. இன்னொரு டைப் என்ன பார்த்தோம், நீருக்கு உள்ளே இருந்தாலும் அதோட ரூட்டட் போயிட்டு மண்ணுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகி இருக்கும், அதோட மேற்பரப்பு வெளியில் இருக்கும். பட் இந்த தாவரத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இந்த ஹோல் பிளான்ட்டே எங்கே இருக்கும்னா நீருக்கு உள்ள மூழ்கி காணப்படும். அப்படி நீருக்கு உள்ள மூழ்கி காணப்பட்டாலும் அந்த பிளான்ட்டுடைய ரூட் போயிட்டு எங்கே ஃபிக்ஸ் ஆயிருக்காது, தண்ணிக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகி இருக்காது. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்மர்ஜ்ட் ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ், நீரில் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். எடுத்துக்காட்டு யூட்ரிகுலேரியா, எடுத்துக்காட்டு யூட்ரிகுலோரியா என்ற பிளான்ட். அடுத்து நீரில் மூழ்கி வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், அதாவது ரூட்டட் சப்மர்ஜ்ட் ஹைட்ரோபைட்ஸ், நீரில் மூழ்கி வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். எடுத்துக்காட்டு Vallisneria and Hydrilla, Vallisneria and Hydrilla. ஓகேவா? ஸோ இது இந்த தாவரம். அடுத்த ஐந்தாவது வகை நீர் நில வாழ்வன, ஆம்பிபியஸ் ஹைட்ரோபைட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நீரிலையும் வாழக்கூடிய தாவரங்கள், நிலத்திலையும் வாழக்கூடிய தகவமைப்பு தாவரங்கள். எடுத்துக்காட்டு Sagittaria and Typha, Sagittaria and Typha. அடுத்து ஹைக்ரோபைட்ஸ், எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் இது. ஓகேங்களா? ஹைக்ரோபைட்ஸ். ஸோ ஹைக்ரோபைட்ஸ் அப்படின்னா என்னன்னா the plants which grow moist, damp and shady places, அதாவது மிகவும் ஈரமான மற்றும் நிழல் உள்ள இடங்களில் வளரக்கூடிய தாவரங்கள் தான் இந்த ஹைக்ரோபைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரங்கள். மிகவும் ஈரமான மற்றும் நிழல் தரும் இடங்களில் வளரக்கூடிய தாவரங்கள் ஹைக்ரோபைட்ஸ். எடுத்துக்காட்டு பிரையோபைட்ஸ். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு எக்ஸாம்ல கொடுத்தாங்கன்னா பிரையோபைட்டுகள் அப்படின்னு எழுதுங்க. நெக்ஸ்ட் ஜெரோபைட்ஸ் பிளான்ட்ஸ். ஜெரோபைட்ஸ் அதாவது வறண்ட நில தாவரங்கள்னு சொல்லக்கூடிய தாவரங்கள். வறண்ட நில தாவரங்கள்லாம் ட்ரையாக எங்கே இருக்கும் மண் அந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது பாலைவனங்கள்லாம் ட்ரை பிளேஸ் தானே. ஸோ அந்த இடத்துல வளரக்கூடிய தாவரங்களுக்கு ஜெரோபைட்ஸ், வறண்ட நில தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு ஒப்பன்ஷியா, கேக்டஸ், சப்பாத்தி கல்லியெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ எடுத்துக்காட்டு ஒப்பன்ஷியா. அதுக்கப்புறம் வள நில தாவரங்கள் மீசோபைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரங்கள். மீசோபைட்ஸ் மிக ஈரமாகவோ மிக வறண்டோ வாழும் தாவரங்கள் வள நில தாவரங்கள். Neither nor wet and dry places plants, neither nor wet and dry places plants. Example hibiscus. ஓகேங்களா? அதாவது செம்பருத்தி பூவும் சோளமும் மக்காச்சோளமும் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான எடுத்துக்காட்டு. இதுதான் ஈரமான இடத்துலையும் வளரும், ட்ரையாக இருக்கக்கூடிய இடத்துலையும் வளரக்கூடிய முக்கியமான தாவரங்கள். ஸோ அதுக்கு மீசோபைட்ஸ், வளநில தாவரம் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்து தொற்று தாவரங்கள். ஓகேங்களா? ஸோ தொற்று தாவரம் அப்படின்னு சொல்கிறப்போ எபிபைட்ஸ் வரும். எபிபைட்ஸ் தான் தொற்று தாவரங்கள். அதாவது எபிபைட்ஸ் அப்படின்னு சொல்கிறப்போ கவனிச்சுக்கோங்க, ரெண்டு தாவரம் இருக்குது. ஓகேங்களா? எபிபைட்ஸ் மீன்ஸ் கவனிச்சாதான் இதில் நம்ம எக்ஸாமில் மார்க். எபிபைட்ஸ் ஒன்று இருக்கும், பாராசைட்டிசம் ஒன்று இருக்கும். அதாவது தொற்று தாவரம் ஒன்று இருக்கும், ஒட்டுண்ணி தாவரம் ஒன்று இருக்கும். தாவரத்திலே தொற்று தாவரம், ஒட்டுண்ணி தாவரம். இதில் எபிபைட்ஸ் தொற்று தாவரம் ரெண்டு தாவரம் இருக்கும். ஒன்று பெரிய தாவரம், ஒன்று சிறிய தாவரம். இந்த சிறிய தாவரம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வளருவதற்கு இடம் இல்லாமல் இந்த பெரிய தாவரத்தின் மேலே ஒட்டிட்டு வாழக்கூடியது தான் எபிபைட்ஸ். ஒட்டிட்டு, ஏன்னா அதுக்கு டிபெண்ட் பண்ணுறதுக்கு எந்த தாவரமும் இருக்காது. ஸோ அதனால் பெரிய தாவரத்து மேலே டிபெண்ட் பண்ணி வளரக்கூடியது எபிபைட்ஸ். ஸோ இந்த எபிபைட்ஸ் இன்னொரு தாவரத்து மேலே ஒட்டிட்டு வளர்ந்தாலும் இந்த பெரிய தாவரத்துக்கிட்டேருந்து என்ன எடுத்துக்காது, உணவூட்டத்தை எடுத்துக்காது, நியூட்ரிஷனை எடுத்துக்காது. ஓகேங்களா? ஒன்லி டிபெண்ட்காக மட்டும்தான் அந்த பிளான்ட்டில் ஒட்டிட்டு வளருமே தவிர இந்த பெரிய பிளான்ட்டுக்கு என்னது நியூட்ரிஷன் எடுத்துக்காது. அதுதான் எபிபைட்ஸ் பிளான்ட். கவனிங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, அதுதான் எபிபைட்ஸ் பிளான்ட்ஸ். எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வாண்டா தாவரம். ஓகேங்களா? வாண்டா அந்த தாவரத்துடைய வெலமன் டிஷ்யூ இருக்கு இல்லையா, அந்த டிஷ்யூ மூலயமா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை என்ன பண்ணும், இதை அப்சர்வ் பண்ணி இந்த தாவரம் வளரும். இது ஒன்லி டிபெண்ட்காக இன்னொரு லார்ஜர் பிளான்ட் மேலே ஒட்டிட்டு வளரக்கூடிய தாவரம் எபிபைட்ஸ் பிளான்ட். புரியுதா? எக்ஸாம்பிள் வாண்டா. அடுத்து ஹாலோபைட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹாலோபைட்ஸ் உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள். ஹாலோபைட்ஸ்னா உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள். அதாவது உப்பு அதிகமாக உப்புக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் வளரக்கூடிய, உப்பு சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தாவரங்கள். ஸோ மிகையான உப்புகள் உள்ள நிலப்பகுதி எங்கே இருக்கும்னா இந்த சுந்தர்பன்ஸ், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பிச்சாவரம்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் உவர் தன்மையுள்ள இடங்கள். அந்த இடத்தில் வளரக்கூடிய தாவரங்கள் இந்த ஹாலோபைட்ஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்ன தாவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rhizophora and Avicennia. Rhizophora, Avicennia. அதாவது நீங்கள் பிச்சாவரம்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் போகிறப்போ அந்த விழுதுகள் ஃபுல்லாகவே கீழே அந்த தண்ணி வரைக்கும் ஒரு மாதிரி அடர்ந்து காணப்படும். அதுதான் ரைசோபோரா அவிசீனியா என்ற தாவரங்கள் எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் பாராசைட்டிசம், ஒட்டுண்ணி தாவரம் சொன்னேன் இல்லையா. எபிபைட்ஸுக்கும் ஒட்டுண்ணி தாவரத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எபிபைட்ஸ் ஒட்டுண்ணி தாவரம் அப்படின்னு சொல்கிறப்போ அதே again larger plant and smaller plant, பெரிய தாவரம் இருக்கும், ஒரு சிறிய தாவரம் இருக்கும். இந்த பெரிய தாவரம் இந்த சிறிய தாவரம், இது ரெண்டுமே சேர்ந்தது தான் ஒட்டுண்ணி தாவரம். அதாவது இந்த பாராசைட்டிசம் சொல்லக்கூடிய இந்த சிறிய தாவரம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லார்ஜர் பார்ட்னர், அதாவது பெரிய தாவரத்தின் மேலே ஒட்டிட்டு வாழுது. இதுக்கும் வளர இடம் கிடைக்காமல் என்ன ஆகும்னா லார்ஜர் பிளான்ட் மேலே ஒட்டிட்டு வாழும். பட் ஒட்டிட்டு வாழ்கிறதுக்கு எதுக்காக ஒட்டிட்டு வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நியூட்ரிஷன் கிடைக்காது. பட் அந்த நியூட்ரிஷனை எதன் மூலயமா அதை எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லார்ஜர் பிளான்ட் இருக்கு இல்லையா, இந்த பெரிய தாவரத்துக்கிட்டேருந்து உணவினை எடுத்து வளரக்கூடியது தான் இந்த சிறிய பிளான்ட். ஓகேங்களா? இந்த ஸ்மாலர் பிளான்ட் சொல்லக்கூடிய இந்த ஒட்டுண்ணி தாவரம், இதுதான் பாராசைட்டிசம். எதுக்காக ஒட்டிட்டு வாழுதுன்னா இது கிட்டேருந்து உணவூட்டத்தை எடுத்துக்கும். எக்ஸாம்பிள், நம்ம தலையில் இருக்கக்கூடிய பேன் இருக்கு இல்லையா, தலையில் இருக்கக்கூடிய பேன் ரொம்ப சின்னதாக இருக்கும். பேனுக்கு நம்ம ஒரு லார்ஜர் பார்ட்னர். ஸோ பிளான்ட் இல்லாமல் நான் பேனை எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். பேனுடைய ஸ்பெஷல் ரூட் இருக்கும். பேனுக்கு பார்த்தீங்கன்னா மைனூட்டாக பார்க்குறப்போ அதோடைய ஸ்பெஷல் ரூட்டு கால்களில் ஒரு சிறிய சிறப்பு வகை வேர்கள் இருக்கும். அந்த வேர்கள் மூலயமா என்ன பண்ணுதுன்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய ரத்தத்தை சக் பண்ணி உறிஞ்சி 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 அந்த பேன்கள் வாழுது. ஓகேங்களா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நியூட்ரிஷனை உறிஞ்சி வாழக்கூடியதான் பாராசைட்டிசம், ஒட்டுண்ணி தாவரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் லைஸ், தலையில் இருக்கக்கூடிய பேன். அதே போல தாவரங்களில் ஒட்டுண்ணி தாவரம், அதுக்கப்புறம் எபிபைட் சொல்லக்கூடிய தாவரங்கள் இருக்கு. இந்த ஒட்டுண்ணி தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு அடிக்கடி கேட்ட முக்கியமான கொஸ்டின், எடுத்துக்காட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்கியூட்டா தாவரம். ஒட்டுண்ணி தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு கஸ்கியூட்டா தாவரம். அதனுடைய ஸ்பெஷல் ரூட்டும் கேட்டுட்டு இருக்காங்க எக்ஸாம்ல, ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமானது ஹாஸ்டோரியா. அடுத்து நெக்ஸ்ட் எதிர்மறை இடை செயல்கள், நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன், எதிர்மறை இடை செயல்கள் அப்படின்னா கொன்று உண்ணும் வாழ்க்கை முறை, ப்ரிடேஷன் சொல்லுவாங்க. கொன்று உண்ணும் வாழ்க்கை முறை. எதெல்லாம் கொன்று உண்ணும் வாழ்க்கை முறை தாவரங்கள்? ஒரு தாவரம் மற்றொரு தாவரத்தை கொல்லாது, ஆனால் ஒரு தாவரம் மற்றொரு உயிரினத்தை கொண்டு வாழக்கூடிய தாவரங்கள். ஓகேவா? எப்படி நான் ஒரு தாவரம் இன்னொரு உயிரினத்தை கொல்ல முடியும்? தாவரம் அது பாட்டு நிலையா இருக்கும், இன்னொரு உயிரினத்தை அது எப்படி கொல்லும் அப்படின்னு பார்க்குறப்போ கண்டிப்பாக கொல்லும். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குடுவை தாவரம் சொல்லுவாங்க இல்லையா, பிக்சர் பிளான்ட். இந்த குடுவை தாவரம் அது வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். உங்களுக்கு டயக்ராம் இருக்கு பாருங்க. குடுவை தாவரம் அது வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். அந்த எல்லா தாவரத்துக்கு மேலேயும் சிறு பூச்சிகள் வண்டுகள் எல்லாமே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும். அதே போல் இந்த தாவரத்துடைய மேலேயும் பூச்சிகள் வண்டுகள் வந்து அமர்ந்திருக்கிறப்போ அது வரைக்கும் ஓப்பன்ல இருக்கக்கூடிய இந்த தாவரம் பூச்சிகள் வண்டுகள் வந்து உட்கார்ந்த உடனே என்ன ஆகுதுன்னா அப்படியே அந்த வாய்ப்பகுதியை க்ளோஸ் பண்ணிடும். அப்படியே அந்த குடுவை தாவரத்தின் வாய்ப்பகுதி க்ளோஸ் ஆகிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா அது பூச்சிகளும் வண்டுகளும் உள்ளே போகும். உள்ளே போனோடனே அதுக்கு தேவையான, அதாவது இது ஏன் அந்த தாவரங்களை உள்ள இழுத்துக்குது? இந்த நெப்பந்தஸ் தாவரம் நைட்ரஜன் இல்லாத மண் பகுதியில் வளரக்கூடியது. ஒரு தாவரம் நல்லா வளரணும் அப்படின்னா அந்த மண்ணுக்கு என்ன வேணும்? நைட்ரஜன் உரங்கள் வேணும். அந்த தாவரத்துக்கு நைட்ரஜன் தேவை.
ஸோ அப்படி நைட்ரஜன் இல்லாத இடங்கள் வளரக்கூடிய தாவரங்களுக்கு எதன் மூலியமா நைட்ரஜனை எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூச்சிகளை அப்சர்வ் பண்ணுறது இல்லையா, அந்த பூச்சிகளை எடுத்துக்கிறப்போ அந்த பூச்சிகள் கிட்ட கிடைக்கக்கூடிய நைட்ரஜனை எடுத்துட்டு இந்த தாவரங்கள் என்ன பண்ணுது, வளரும். அதுதான் இந்த நெப்பந்தஸ் தாவரம் முக்கியமான வேலையா பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இதான் பூச்சி உண்ணும் தாவரம். அடுத்து பூச்சி உண்ணும் இந்த எதிர்மறை ப்ரிடேஷன் இருக்கு. இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நெப்பந்தஸ் குடுவை தாவரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இன்னொன்று ட்ரோசிரா சூரிய பனித்துளி தாவரம், சன் டியூ பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரம். நெக்ஸ்ட் டியோனியா வீனஸ் பூச்சி உண்ணும் தாவரம். இது எல்லாமே ஒன்று மற்றொன்றை அழித்து உணவினை பெறக்கூடிய தாவரங்கள். பிரிடேஷன் கொன்று உண்ணும் வாழ்க்கை முறைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து தொற்று தாவரமும் பார்த்தாச்சு, ஹைக்ரோபைட்ஸ். நெக்ஸ்ட் ஸோ நைட்ரஜன் நிலைப்படுத்திகள் கவனிங்க. நைட்ரஜன் ஃபிக்சேஷன் அப்படின்னு சொல்றப்போ இது தாவர வேர்களிலிருந்து உணவினை எடுத்துக்கொள்கிறது. ஸோ நைட்ரஜன் ஃபிக்சேஷன் அதாவது சில தாவரங்கள் இருக்கும், அந்த தாவரங்களுடைய வேர்கள் இருக்கும் இல்லையா, அந்த வேர் முடிச்சுகள்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கள் இருக்கும். அந்த வேர் முடிச்சுகள்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கும். இந்த பாக்டீரியாவுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை அப்சர்வ் பண்ணிட்டு அந்த தாவரங்களுக்கு கொடுக்கறது தான் இதனுடைய முக்கியமான வேலை. ஸோ வளிமண்டலத்தில் 78% என்ன இருக்குது, நைட்ரஜன் அதிகமாக இருக்குது. 78% நைட்ரஜன் தான் இருக்குது. அப்போ இந்த பாக்டீரியாவுடைய முக்கியமான வேலை என்னென்னா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை எடுத்து அந்த தாவரத்துக்கு கொடுக்கும். அதுதான் நைட்ரஜன் நிலைப்படுத்திகள், நைட்ரஜன் ஃபிக்சேஷன். எடுத்துக்காட்டு ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. எடுத்துக்காட்டு கேட்பாங்க, Rhizobium, Anabaena, mycorrhiza and Nostoc. இது எல்லாமே நைட்ரஜன் ஃபிக்சேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான எடுத்துக்காட்டு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஈக்காலஜிக்கல் அடாப்டேஷன், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தம்மை தகவமைத்து கொள்கின்ற முக்கியமான தாவரங்களை நம்ம பார்த்தோம். புரியுதுங்களா? அடுத்து உணவு சங்கிலி பார்க்கலாம். உணவு சங்கிலி means food chain. So food செயினை பொறுத்த வரைக்கும் புல்வெளி ஃபுட் செயின் இருக்கு, கிராஸ்லேண்ட் அதாவது கிராஸ்லேண்ட் ஃபுட் செயின், குளத்தில் நடக்கக்கூடிய உணவுச் சங்கிலி, காட்டில் நடக்கக்கூடிய உணவுச் சங்கிலி, அதுக்கப்புறம் மட்கு பொருள் உணவுச் சங்கிலி, இது எல்லாமே இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன் ஒன்னா நம்ம பார்த்துட்டு வரலாம். கவனிங்க, ஃபுட் செயின் உணவுச் சங்கிலி அப்படின்னு சொல்றப்போ புல்வெளி உணவுச் சங்கிலி, கிராஸ்லேண்ட் ஃபுட் செயின். ஸோ ஒரு கிராஸ்லேண்ட் புல்வெளி அப்படிங்கிறப்போ என்னெல்லாம் இருக்கு? கிராஸ்லேண்ட் வயல், கிராஸ்லேண்ட் மீன்ஸ் வயல்வெளின்னு சொல்லுவோம் இல்லையா? வயல்வெளிங்கிறது ஆர்டிஃபிஷியலாக வயல்வெளி உணவுச் சங்கிலி அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்டதா அல்லது இயற்கையானதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது நம்ம நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பசேன்னு இருக்கிறனால இயற்கை அப்படின்னு போட்டுருவீங்க. பட் அப்படி போடக்கூடாது. கிராஸ்லேண்ட் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்டது, ஆர்டிஃபிஷியல்.
எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, மனிதன் ஒரு நிலத்தை என்ன பண்ணுறான்? பக்குவப்படுத்துகிறான். தரைமட்டமாக ஒரு மலையாக இருக்கக்கூடிய பகுதியை மனிதன் இடித்து அதை பக்குவப்படுத்தி பாத்தி கட்டி அதுக்கான என்ன போடுறான்? பயிரை போட்டு தண்ணி ஊற்றி வளர்க்குறது தான் என்னது? வயல்வெளி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ பார்க்குறப்போ அது பச்சை பசேன்னு இருக்கும். பட் இது மேன்மேட், மனிதனால் உருவாக்கப்பட்டது, செயற்கையானது. புரியுதுங்களா? ஸோ இந்த வயல்வெளியில் என்னென்ன உயிரினங்கள் இருக்கோ அதை இமேஜின் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? இந்த உணவு சங்கிலி ஃபுட் செயினில் நம்ம மேட்ச் பண்ணணும். கரெக்டானது மேட்ச் பண்ணணும். அதில் போயிட்டு புலி, எருமை அந்த மாதிரியான விலங்குகள் வந்தால் அதை எலிமினேட் பண்ணணும். ஸோ கவனிங்க, வயல்வெளியில் என்ன மாதிரியான ஃபுட் செயின் நடக்குது அப்படிங்கிறது. ஃபுட் செயின் மீன்ஸ் ஒரு உயிரினத்தை இன்னொரு உயிரினம் சாப்பிடும், அந்த உயிரினத்தை இன்னொரு உயிரினம் சாப்பிடும், அந்த உயிரினத்தை அடுத்த உயிரினம் சாப்பிடும். அதுதான் என்னது? ஃபுட் செயின் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு கிராஸ்லேண்ட் ஃபுட் செயின் அப்படின்னு சொல்லும் போது ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்? கிராஸ் தான் இருக்கும், புல் இருக்கும். அந்த புல்லை யார் சாப்பிடுவான்னா எலி சாப்பிடும். அந்த எலி யார் சாப்பிடுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு சாப்பிடும். பாம்பை கழுகு சாப்பிடும். இல்லை அப்படின்னா ஸோ கிராஸ்லேண்டில் வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புல்லை கிராஸ் ஹோப்பர், கிராஸ் ஹோப்பரை ஃப்ராக், ஃப்ராக் அப்புறம் பாம்பு, பாம்புக்கு அப்புறம் கழுகு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வயல்வெளி ஃபுட் செயின் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பாண்ட் ஃபுட் செயின், குளத்தில் நடக்கும் உணவு சங்கிலி. ஸோ குளத்தில் நடக்கக்கூடிய உணவு சங்கிலி, ஒரு குளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் ஒரு நீர்நிலைகள் நடக்கக்கூடிய உணவுச் சங்கிலி. நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லும்போது இயற்கையானது. அக்வாரியம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து செயற்கையானது. ஸோ அக்வாரியத்துக்கு ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மீன் தொட்டி இருக்கு இல்லையா, வீட்டில் மீன் வளர்ப்போம் இல்லையா, அந்த மீன் தொட்டியே ஒரு செயற்கையானது. அதுவுமே ரொம்ப குட் எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த நீர்நிலைகளில் என்ன மாதிரியான உயிரினங்கள் இருக்குது, அந்த உயிரினத்தை எந்த உயிரினம் ஒவ்வொரு உயிரினமாக சாப்பிடுது அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, ஸ்லைடில் பாருங்க. ஃபர்ஸ்ட் குளத்தில் நடக்கும் உணவுச் சங்கிலி, ஃபர்ஸ்ட் ஒன் பைட்டோ பிளாங்டன். ஓகேங்களா? தாவர மிதவை உயிரிகள் சொல்லக்கூடிய இந்த பைட்டோ பிளாங்டன். இந்த தாவர மிதவை உயிரிகளை சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம் எதுனா குளத்துல பச்சை பசேன்னு பச்சை பச்சையான்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அதுதான் தாவர மிதவை உயிரிகள். அந்த உயிரினத்தை தண்ணியில எது சாப்பிடும் அப்படின்னா குட்டி குட்டி பூச்சிகள் இருக்கும். அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னா தெரியும், குட்டி குட்டி பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகள் தான் அந்த பைட்டோ பிளாங்டனை சாப்பிடும். ஸோ அந்த பூச்சிகளை யார் சாப்பிட்றா குளத்துல அப்படின்னு பார்க்குறப்போ சிறிய மீன்கள் சாப்பிடும். குளத்துல சிறிய மீன் இருக்கும். அந்த சிறிய மீனை யார் சாப்பிட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய மீன்கள் இருக்கும். சிறிய மீனை யார் சாப்பிட்றது? பெரிய மீன்கள். ஸோ அப்போ தாவர மிதவை உயிரிகள், பூச்சிகள், சிறிய மீன்கள், பெரிய மீன்கள். அப்போ அந்த பெரிய மீனை யார் சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தோம்னா மனிதன். ஓகேவா? மனிதன் பெரிய மீனை சாப்பிட்றான். இதுதான் குளத்தில் நடக்கக்கூடிய உணவு சங்கிலி. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு அக்வாரியம். ஓகேங்களா? அக்வாரியம் மீன்ஸ் வெளியில நான் இருந்தாலும் ஒன்று தான், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மீன் தொட்டியுமே ஒரு அக்வாரியம் தான். ஸோ மீன் தொட்டியை வாங்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, மீன் வாங்கும் போதே நம்ம சின்ன மீன் பெரிய மீன் கலர் கலராக வாங்குவோம் இல்லையா? அதை வாங்கி முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு மீன் தொட்டி வீட்டில் வந்த உடனே அந்த கூழாங்கல் வைப்போம், அதுக்கப்புறம் அதுக்கு மோட்டர் செட் பண்ணுவோம், அது உள்ளே பார்த்தீங்கன்னா பிளான்ட் வைப்போம். ஸோ இதெல்லாம் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு என்ன பண்ணுறோன்னா இந்த ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம போடுவோம். மீனெல்லாம் உள்ளே போட்டுட்டு மீனுக்கான ஃபுட்டையும் போடுவோம். ஃபுட்டு போட்டுட்டு என்ன அப்போ வரைக்கும் அந்த அக்வாரியம், அந்த மீனில் வளர்க்கக்கூடிய மீன் தொட்டி எப்படி இருக்கும்னா கிளியராக இருக்கும். நம்ம ஃபுட்டையும் போட்டுட்டு ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நம்ம அந்த மீன் தொட்டியை பார்க்குறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சின்ன மீனோட பெரிய மீனோட வாயில் சின்ன மீன் இருக்கும், அதில் குட்டி குட்டி பூச்சிகள் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுவுமே ஒரு உணவுச் சங்கிலிக்கு எடுத்துக்காட்டு. புரியுதுங்களா? அடுத்து ஃபாரஸ்ட் ஃபுட் செயின் அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டில் நடக்கும் உணவுச் சங்கிலி. காட்டில் இமேஜின் பண்ணிக்கணும், காட்டில் எதெல்லாம் எந்த மாதிரியான விலங்குகள் இருக்கும். காட்டில் போயிட்டு கிராஸ் ஹோப்பர், ஃப்ராக் அந்த மாதிரி போட்டோன்னா தப்பு. ஓகேவா? காட்டில் மானு, புலி, சிங்கம் இந்த மாதிரி தான் இமேஜின் பண்ணி போடணும். ஸோ காட்டில் நடக்கும் உணவுச் சங்கிலியில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸ், புல் எழுதணும். அந்த புல்லை சாப்பிட்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான். புல்லை யார் சாப்பிட்றா? மான் சாப்பிடும். மானை யார் சாப்பிட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி சாப்பிடும். ஓகேங்களா? Cross, deer and tiger. அடுத்து டெட்ரிட்டஸ் உணவுச் சங்கிலி. அடுத்து பார்த்தீங்கன்னா டெட்ரிட்டஸ், அதாவது மட்கு பொருள் உணவுச் சங்கிலின்னு ஒன்று வருது. ஸோ மட்கு பொருள் அப்படின்னா என்னன்னா, இப்போ வீட்டில் பெருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் வாசல் பெருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வாசல் பெருக்கிட்டே இருக்கிறப்ப அம்மா என்ன பண்ணுறாங்க, கூட்டி ஒரு இடத்துல வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. மறுநாளுக்கு மறுநாள் அந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காகிதங்கள், மரத்துலேருந்து விழக்கூடிய இலை தழைகள் எல்லாமே என்ன ஆகும், மக்கி போயிருக்கும். அந்த மக்கி போன இடத்துல என்ன இருக்கும்னா கண்டிப்பாக புழுக்கள் இருக்கும். ஓகேங்களா? மண்புழு, புழுக்கள் இது எல்லாமே இருக்கும். இந்த புழுக்களை சாப்பிட்றதுக்கு யார் வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் வரும். ஓகேங்களா? அதை புழுக்களை கொத்தி தின்ன காக்கா வரும். அந்த காக்காவை யார் சாப்பிட்றாங்கிறதா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் டெட்ரிட்டஸ் ஃபுட் செயின், மட்கு பொருள் உணவுச் சங்கிலி. ஸோ மட்கு பொருள் உணவுச் சங்கிலியில் யாரெல்லாம் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மட்கு பொருள், நெக்ஸ்ட் மண்புழு, அதுக்கப்புறம் பிளாக் பேர்டு காகம், அதுக்கப்புறம் ஹாக்கு பருந்து. அந்த காகத்தை சாப்பிட்றது யாரு? பருந்து. இதெல்லாம் மட்கு பொருள் உணவுச் சங்கிலியில் வரக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் ஏக்காலஜியில் வரக்கூடிய முக்கியமான இது. நமக்கு என்னெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு கிளான்ஸ் நம்ம பார்க்கலாம். என்விரான்மெண்ட் ஈக்காலஜியில் நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீ டர்ட்டில் அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடியது அப்படியே கேட்டுட்டாங்க. ஒரு ஒன்ஸ் இயரில் எஸ்ஏயோட கொஸ்டின்ஸ்.
ஸோ புலிகள் பாதுகாப்பு திட்டம், யானைகள் பாதுகாப்பு திட்டம், முதலைகள் பாதுகாப்பு திட்டம், கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம், இதெல்லாமே கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறம் நம்மாழ்வார் கொடுத்தேன் இல்லையா? இந்த நம்மாழ்வார் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக லாஸ்ட்டுக்கு அதுக்கு முன்னாடி எஸ்ஐ கொஸ்டின் அது. நம்மாழ்வார் வானகம் என்ற அமைப்பை கரூரில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதே போல் நம்மாழ்வார் கொழுஞ்சி என்ற அமைப்பை, அதாவது கொழுஞ்சி என்ற இயற்கை பண்ணையை புதுக்கோட்டையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த world life sanctuaries and biosphere, ஓகேங்களா, பல்லுயிர் பாதுகாப்பு திட்டம், 18 பல்லுயிர் பாதுகாப்பு திட்டம் தமிழ்நாட்டில் 3 இருக்குது. இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ நம்ம கொடுத்த என்விரான்மெண்ட் ஈக்காலஜியை நீங்கள் தரோவாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து எந்த கொஸ்டினும் மிஸ் பண்ணாமல் நம்ம மார்க் வாங்கலாம். அதே போல் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நான் கொடுத்துருப்பேன், சட்டங்கள் கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பேன். அதையுமே நீங்கள் படிச்சிங்கன்னா அதுவும் மேட்சில் கேட்பாங்க, என்னென்ன சட்டம் எப்பப்போ வந்தது, அது பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது. அது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. IUCN, ஓகேங்களா, IUCN நமக்கு படிச்சிருக்கோம், International Union for Conservation of Nature. இந்த வருடம் 1948 சுவிட்சர்லாந்தில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அழியும் ரெட் லிஸ்ட் டேட்டா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எந்தெந்த இனங்கள், அதாவது எந்தெந்த ஸ்பீஷியஸ் அழியும் தருவாயில் இருக்கோ அதை ரெட் லிஸ்டில் போடுவாங்க. அதில் எக்ஸாம்பிள் ஜார்ஜ் மர நத்தை. ஜார்ஜ் என்பது என்னது அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நத்தையாக கூட ஏதாவது ஆப்ஷன் கொடுப்பாங்க, அது நத்தை. அழியும், அது அந்த நத்தை தான் அந்த இனத்தில் அழியக்கூடிய கடைசி இனம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா, என்டேஞ்சர் ஸ்பீஷியஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நமக்கு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், என்டேஞ்சரில் ரெட் லிஸ்டில் இருக்கக்கூடியது. Next கோப்பர் கேஸ். கோப்பர் கேஸ்னா என்னன்னா மாட்டுச்சாணம், அதுதான் கோப்பர் கேஸ். அதே போல் மனிதனுடைய மின்னணு கழிவுகளால் பாதிக்கப்படும் முக்கியமான நோய்கள் என்ன அப்படின்ட்டு மேட்சில் கேட்பாங்க, அதுவும் நம்ம எழுத ரெடியாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்திய வனவிலங்கு மனிதர் என்று அழைக்கப்படுபவர், ஓகேங்களா, the forest man of India யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதேவ் பாயெங். ஓகேங்களா, அவரை சொல்லணும். நெக்ஸ்ட் இந்தியா யுனெஸ்கோவில் MAP scheme அப்படின்னு சொல்லுவாங்க, மேன் அண்ட் பயோஸ்பியர் ஸ்கீம்ல எப்போ கையெழுத்திடப்பட்டதுன்னா 1986. வனவிலங்கு மனிதர் அப்படின்னா ஜாதேவ் பாயெங். அவர் வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு 2015. அவருக்கு அந்த அவார்டு வனவிலங்கு மனிதன் என்ற அவார்டு 2012 கொடுத்துருப்பாங்க. Next Chipko movement, Appiko movement, அதெல்லாமே நம்ம படிக்கணும். அமில மழை அதிகமாக கேட்ட கொஸ்டின், ஆசிட் ரெயின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் ஹவுஸ் கேஸஸும் அதிகமாக கேட்ட கொஸ்டின். இதெல்லாமே நீங்கள் படிச்சிங்கன்னா TNUSRB SI வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமில் ஃபுல் மார்க் இந்த என்விரான்மெண்ட் ஈக்காலஜியில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நம்மளுடைய கிளாஸ் நோட்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? இதை நீங்கள் படிங்க, படித்த நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாமே படித்தா மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேவா? Thank you.